உப்பு கலக்கியாச்சு.
இது இன்னும் கலவையெல்லாம் போடுவோம்.
நிறைய எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கு. வாழைக்கு 110 நாள் ஆகுது பாருங்களேன். இதில் சொல்கிறதுக்கு தெரியல. இதை இந்த உப்பு இது பாருங்க, இது ஒரு மூட்டை. இந்த பக்கெட்டில் 2 வச்சு கால் மாறலான்ட்டு பாருங்க. நல்லா கலக்கி அள்ளி வச்சாச்சு. மூட்டை பாருங்க. உப்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. கொண்டாந்து கொண்டாந்து வச்சுக்கிட்டாங்க. முன்னாடி பக்கமாக இருக்கிறதுக்கு வரப்பில் வச்சுக்கிறது பாருங்களேன். விவசாயத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த வாழைக்கெல்லாம் 110 நாள் ஆகுது பாருங்களேன். இது ஃபஸ்ட்டு வச்சோம், மொதன்னு வைக்கிறப்ப வச்சது பாருங்க. வச்சப்போ வச்சு அது பட்டு போச்சுன்னு திருப்பி வேறு கன்று வச்சோம். இது என்ன ஹைட் இருக்குது, இது வேறு. வச்சிட்ருக்குறாங்க. இந்த ஒரு கை அந்த பக்கம் ஒரு கை போடுறது. இதுக்கு 110 நாள் தான் ஆகுது. கண்ணு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அது வரும் ஒரே மாதிரியே வர்றதில்லை. டில்லர் ஓட்டுது. உப்பவே அப்படியே உப்பை மூடிட்டு வந்துடுறது. உப்பே தெரியாத அளவுக்கு பாருங்க.
உப்பே தெரியல பாருங்க.